Praise the Lord. இன்றைக்கு அப்போஸ்தலர் அதிகாரம் பத்தொன்பதிலிருந்து சில கேள்விகள் கேட்கப்படும். இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்வி ஒன்று, நீங்கள் விசுவாசிகளான போது எதை பெற்றீர்களா என்று பவுல் கேட்டார். பதில் பரிசுத்த ஆவியை. கேள்வி இரண்டு, எபேசுவிலுள்ளவர்கள் எந்த ஞானஸ்நானம் பெற்றோம் என்றார்கள்? பதில் யோவான் கொடுத்த ஞானஸ்நானம். கேள்வி மூன்று, மனம் திரும்புதலுக்கு ஏற்ற ஞானஸ்நானத்தை கொடுத்தது யார்? பதில் யோவான். கேள்வி நான்கு, எபேசுவில் உள்ளவர்கள் எந்த நாமத்தினாலே ஞானஸ்நானம் பெற்றார்கள்? பதில் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலே. கேள்வி ஐந்து, பவுல் அவர்கள் மேல் கைகளை வைத்தபோது எது அவர்கள் மேல் வந்தது? பதில் பரிசுத்த ஆவி. கேள்வி ஆறு, பவுல் யாருடைய வித்தியாசாலையிலே அனுதினமும் சம்பாஷித்துக் கொண்டு வந்தார்? பதில் திறன்னு. கேள்வி ஏழு, பவுல் எத்தனை வருஷம் வித்தியாசாலையிலே சம்பாஷித்தார்? பதில் இரண்டு வருஷம். கேள்வி எட்டு, எதை கொண்டு வந்து வியாதிக்காரர் மேல் போட வியாதிகள் அவர்களை விட்டு நீங்கி போயின? கேள்வி ஒன்பது, பவுல் பிரசங்கிக்கிற இயேசுவின் பேரில் ஆணையிடுகிறோம் என்றது யார்?
பதில் பவுலின் உருமால்களையும் கச்சைகளையும்.
பதில் தேசாந்தரிகளாய் திரிகிற மந்திரவாதிகளாகிய யூதரில் சிலர். கேள்வி பத்து, பிரதான ஆசாரியனாகிய ஸ்கேவானுக்கு எத்தனை குமாரர்கள்? பதில் ஏழு பேர். கேள்வி பதினொன்று, மாய வித்தைக்காரர் எதை கொண்டு வந்து எல்லாருக்கும் முன்பாக சுட்டெரித்தார்கள்?
பதில் தங்கள் புஸ்தகங்களை. கேள்வி பன்னிரெண்டு. தியானாளின் கோவிலைப் போல வெள்ளியினால் சிறிய கோவில்களை செய்து வந்தது யார்? பதில் தெமோத்திரியு. கேள்வி பதிமூன்று. எபேசியருடைய தியானாளே பெரியவள் என்று எத்தனை மணி நேரமளவும் சத்தமிட்டுக் கொண்டிருந்தார்கள்? பதில் இரண்டு மணி நேரமளவும். கேள்வி பதினான்கு. பவுலுக்கு வழித்துணையாய் வந்த மக்கெதோனியர் யார்? பதில் காயுவும் அரிஸ்தார்க்கும். கேள்வி பதினைந்து. பவுல் எங்கே போகும்படி ஆவியில் நிர்ணயம் பண்ணிக்கொண்டார்? பதில் எருசலேமுக்கு. God bless you.